வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். ஜனவரியில் அரசு பணியாளர்களுக்கு வேதன அதிகரிப்பு. குரங்கு காய்ச்சல் நோய் தொடர்பாக சுகாதார நிறுவனங்களுக்கு சுற்றறிக்கை. உலகின் மிக வயதான பெண்மணி மரணம். விவசாய பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளுக்கு 15,000 ரூபாய் மானியம். 41 ஆண்டுகளாக நீடித்த டெஸ்ட் சாதனை முறியடித்த இலங்கை வீரர். இனி விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அனைத்து அரசு பணியாளர்களதும் அடிப்படை வேதனத்தை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பொது சேவை துறையினரின் வேதன பிரச்சினைகள் தொடர்பான நிபுணர்கள் குழுவின் தலைவர் உதய செனவிரத்ன இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி 2025ஆம் ஆண்டு ஜனவரி முதல் கடைநிலை அரச பணியாளர்களின் அடிப்படை வேதனம் 24%தாலும் உயர்நிலை உள்ள அரசு பணியாளர்களின் வேதனம் அவர்களின் தகுதிகளுக்கு அமைய 24 முதல் 50% வரையிலும் அதிகரிக்கப்பட உள்ளது. அதே நேரம் நிலவும் பணவீக்கத்தன்மை மற்றும் பொருளாதார நிலைமைகளை கருத்தில் கொண்டு 2025 ஜனவரி முதல் அரசு பணியாளர்களின் வாழ்க்கை செலவு கொடுப்பனவை 25,000 ரூபாவாக அதிகரிப்பதற்கும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக உதய செனவிரத்ன குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ஊடக பிரிவில் இந்த விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. விமான நிலையத்தினூடாக இலங்கைக்குள் பிரவேசிக்கும் பயணிகள் எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கு காய்ச்சல் தொற்றுக்குள்ளானவர்களை அடையாளம் காணும் வகையில் தொற்று தடுப்பு செயல்முறை பலப்படுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. தொற்று நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டால் அந்நோயாளர்களுக்காக கொழும்பு தொற்று நோய் நிர்வாகத்தில் தனிமைப்படுத்தல் மற்றும் சிகிச்சை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மேலும் கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் குரங்கு காய்ச்சல் நோயாளிகளை கண்டறிவதற்கான ஆய்வக வசதிகளை கொண்டுள்ளது. கடந்த 20ஆம் தேதி நடைபெற்ற நிபுணர் குழு கூட்டத்தில் இந்த நோய்க்கான சிகிச்சை அளிப்பு தொடர்பாக தேவையான வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டதோடு அது தொடர்பான அறிவுறுத்தல்கள் அடங்கிய சுற்றறிக்கையும் அனைத்து சுகாதார நிறுவனங்களுக்கும் வழங்கப்பட்டதாக சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. உலகளாவிய தயார் நிலைக்காக கடந்த 14ஆம் தேதி இந்த நோய் பரவலை உலக சுகாதார நிறுவனம் பொது சுகாதார அவசர நிலையை அறிவித்தது. காய்ச்சல், தோலில் தோன்றும் கொப்பளங்கள் மற்றும் வீங்கிய நிணநீர் கணுக்கள் ஆகிய குரங்கு காய்ச்சலின் முக்கிய அறிகுறிகளாகும். எதிர்வரும் பெரும்போகத்திற்காக நெற்செய்கை உள்ளிட்ட ஏனைய விவசாய பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளுக்காக ஒரு ஹெக்டேருக்கு 15,000 ரூபாய் மானியம் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. 2 ஹெக்டேர் விவசாய நிலத்திற்காக கமநல அபிவிருத்தி திணைக்களத்தின் ஊடாக இந்த மானியத்தை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். உலகின் மிக வயதான பெண்மணி என்று கின்னஸ் சாதனை படைத்த மரியா பிரான்சியாஸ் தனது 117 வயதில் உயிரிழந்தார். அமெரிக்காவில் பிறந்த மரியா பிரான்சியாஸ் 2 உலக போர்களை பார்த்ததுள்ளதுடன் ஸ்பெயின் உள்நாட்டு போர் மற்றும் 1918ஆம் ஆண்டு பெரிய அளவில் பரவிய காய்ச்சல், கோவிட் தொற்று ஆகியவற்றை பார்த்தவர் ஆவார். மரியா பிரான்சியாஸ் கடந்த 1907ஆம் ஆண்டு மார்ச் 4ஆம் தேதி அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் பிறந்தார். வடகிழக்கு ஸ்பெயினில் உள்ள ஒலோட் நகரில் சாண்டா மரியா என்ற முதியோர் இல்லத்தில் வசித்து வந்த மரியா பிரான்யாஸ் நேற்று முன்தினம் காலமானார். உலகின் மிக வயதான பெண்மணியான மரியா பிரான்யாஸ் உயிரிழந்ததை அடுத்து ஜப்பான் நாட்டை சேர்ந்த 116 வயது மூதாட்டியான தொமிகோ இதுகா உலகின் மிக வயதான பெண்மணியாக கின்னஸ் அங்கீகாரத்தை பெற்றுள்ளார். 1908ஆம் ஆண்டு மே 23 இதுகா பிறந்துள்ளார். இதுகா இளமை காலங்களில் மலையேற்ற வீராங்கனையாக இருந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இனி விளையாட்டு செய்திகள். 41 ஆண்டுகளாக நீடித்த டெஸ்ட் கிரிக்கெட் துடுப்பாட்ட சாதனை ஒன்றை இலங்கை வீரர் மிலான் ரத்நாயக்க நேற்று முறியடித்துள்ளார். டெஸ்ட் போட்டியொன்றின் 9ஆம் இலக்க வீரராக களமிறங்கி அதிகூடிய ஓட்டங்களை பெற்ற வீரராக இந்தியாவின் முன்னாள் வீரர் பெல்விந்தர் சந்து இதுவரையில் திகழ்ந்தார். பாகிஸ்தானுக்கு எதிராக 1983ஆம் ஆண்டு ஹைதராபாத்தில் நடைபெற்ற டெஸ்ட் போட்டியில் அவர் பெற்ற 71 ஓட்டங்களை இதுவரையில் சாதனையாக இருந்தது. இந்த நிலையில் நேற்று ஆரம்பமான இங்கிலாந்து அணியுடனான டெஸ்ட் போட்டியில் 9ஆம் இலக்க வீரராக களமிறங்கிய மிலான் ரத்நாயக்கா 135 பந்துகளில் 72 ஓட்டங்களை பெற்று இந்த சாதனையை முறியடித்துள்ளார். இத்துடன் செய்திகளை யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.